ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, அன்றாட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொரு வடிவங்களில் ஒவ்வொரு நிகழ்வுகள் வழியாக கடவுள் எப்பொழுதும் வழி நடத்துகிறார். உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது பலிப்பீடத்திலிருந்து கூடுதலான மகிழ்ச்சி தான். ஆவலோடும் ஆர்வத்தோடும் ஆசையோடும் வாஞ்சையோடும் நம்பிக்கையோடும் எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் கனவுகளோடும் ஆண்டவருடைய அருள் ஆசிரியை கேட்டு செபித்து வருவதும் போவதும் நகர்வதும் முயற்சி எடுப்பதும் சரி செய்யப்பட்டு பண்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு நாம் புடமிட ஒவ்வொரு நாளும் கடவுள் தரக்கூடிய வாய்ப்பாய் அழைப்பாய் இருப்பதுதான் ஆலயம், அவருடைய திருப்பலி, கல்வாரி பலி. ஆக நாம் இங்கே வருகின்ற பொழுதெல்லாம் மீண்டும் மீண்டும் ஆக சில கேள்விகளுக்கான பதிலை நாம் தேட ஆரம்பித்தோம் என்றால் வாழ்வுக்கான பதில் நிச்சயம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆக இந்த ஆலயத்திற்கு வருகின்ற போது இயேசு ஆண்டவருடைய அருள் ஆசிரிக்காக நாம் வருகின்ற பொழுது இந்த நாளுடைய நற்செய்தி கூடுதலாக நமக்கு ஒரு அழகான சிந்தனை வழங்குகிறது. மீண்டும் மீண்டுமாக நேற்று நாள் சிந்தித்த அந்த கேள்விக்கான பதிலை மீண்டும் நாம் தேட ஆரம்பிப்போம். இந்த நாள் என்ன? யார் அந்த இயேசு? இயேசு என்பவர் யார்? Who is Jesus? So far I lived past 30 years, 40 years, 60 years. My age is 70. I have been coming to the church very many years. Lots of time I heard very many times about Jesus, but still am I clear about who is Jesus for me? இயேசு என்பவர் யார் என்பது இத்தனை ஆண்டுகளாக வந்த எனக்கு நான் கிடைத்திருக்கிறது அந்த பதில் யார் என்பதை, இயேசுதான் யார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா, தெரிந்து கொள்ள முடிகிறதா, உணர முடிகிறதா? Am I able to have the beautiful encounter with Jesus? நான் இயேசுவினுடைய அந்த சந்திப்பை நான் உணர முடிகிறதா? இயேசுவினுடைய இறை அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றனா என்ற பல கேள்விகள். இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் அழகான ஒரு செல்ஃப் இவால்வேஷன் வைக்கிறார், ஒரு சுய ஆய்வு செய்கிறார். தன்னுடைய பொது வாழ்க்கை பணிகளெல்லாம் செய்துவிட்டு போதிக்கின்ற பணியும் குணமளிக்கின்ற பணியும் வழி நடத்துகின்ற பணி ரொம்ப அழகாக செய்கிறார். பல சவால்கள் சறுக்கல்களை சந்திக்கிறார், பல மனிதர்களை குணப்படுத்துகிறார். பிறகு ஒரு சுய ஆய்வு. சுய ஆய்வு நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் அவசியம். நம்முடைய சொல்வார்கள் எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ் என்று சொல்வார்கள், ஆன்ம பரிசோதனை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாம் போகின்ற பாதை சரியாக இருக்கும் என்று நமக்கு தெரியாது, பேசுவது சரியாக இருக்கும் என்று தெரியாது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் ஒரு சுய ஆய்வு. ஏறக்குறைய திருப்பலி கூட ஒரு ஆன்ம பரிசோதனை. அதனால தான் நாம் குற்றம் குறைகளுக்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்போம் சொன்னவுடன் ஒரு ஆன்ம பரிசோதனை அதை செய்கிறார் இயேசு. பாருங்க, சீடர்களெல்லாம் அமர்த்தி மக்கள் யார் என்று சொல்கிறார்கள்?
What others think about me? ரெண்டு விஷயம் நடக்கிறது. மக்கள் யார் என்று தான் சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய பேசினேன், நிறைய புதுமைகள் செய்தேன், நிறைய இறைவாக்கு உரைத்தேன், நிறைய வழி நடத்துகிற பணியை செய்தேன். மக்கள் என்னவாக தான் புரிந்து வைத்திருக்கிறார்கள், மக்கள் சரியாக தான் என்னை தெரிந்து வைத்திருக்கிறார், கடவுளை பற்றிய அழகான அறிவும் தெளிவும் இருக்கிறதா என்ற கேள்வியை தொடங்குகிறார். பிறகு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதிலை சொல்கிறார்கள். பலர் இறைவாக்கினர் என்று சொல்கிறார்கள், எலியா என்று சொல்கிறார்கள், திருமுழுக்கு யோவான் என்று சொல்கிறார்கள். சரி, அது போகட்டும், அது மக்களுடைய பார்வை. என்னோட இருக்கீங்க இல்லையா, என் கூடயே இருக்கீங்க இல்லையா, என்னை பார்க்குறீங்க இல்லையா, என்னோட பேசுகிறீங்க இல்லையா, what you think about me? நீங்கள் என்ன தான் நினைக்கிறீங்க? இப்போ இதே கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். இன்றைக்கி நம்ம கோவிலில் எவ்வளோ பேர் வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வேணால் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஆனால் தினசரி நீங்கள் திருப்பலிக்கு வரீங்க இல்லையா, அது ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவர் உங்ககிட்ட கேட்குறாருன்னு வச்சுங்களேன், what will be the answer? நீங்கள் என்ன தான் நினைக்கிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை வரவங்கள விட்டுருங்க, ஞாயிற்றுக்கிழமை வரவங்க போவாங்க வருவாங்க, சரிங்களா? தினசரி நீங்கள் வரீங்களே, நீங்கள் என்ன தான் நினைக்கிறீங்க? What is your understanding about Jesus? உங்களுடைய தேடல் என்ன, பதில் என்ன? ஆக இயேசு யாராக தான் உங்களுக்கு இருக்கிறார், நீங்கள் யார் என்று என்னை சொல்கிறீர்கள்? ஆக நற்கருணை ஆண்டவர் அல்லது அன்னை தேவத்தாய் யார் என்று நீங்கள் சொல்கிற, what is your personal interest, what is your personal understanding? ரொம்ப அழகான. அப்போ எல்லாரும் பதில் சொன்னாலும் ராயப்பர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், துல்லியமாக சொல்லுகிறார், நுட்பமாக சொல்லுகிறார், புத்திசாலித்தனமாக சொல்லுகிறார். தெரிந்து சொன்னாரா, தெரியாமல் சொன்னாரா, ஆவியால் உந்தப்பட்டு சொன்னாரா, that's different story, but the answer is good. என்னது? மெஸ்ஸியா என்கிறார், கடவுளின் மகன் என்று. You are the Messiah and son of God என்கிறார். It's right answer. Messiah என்பது கரெக்டான பதில். ஆனால் அந்த பதிலை அவர் எவ்வளவு உணர்ந்திருக்கிறார் என்பதுதான் கேள்விக்குறி. அதனால தான் சொல்லுகிறார். ஆனால் மெஸ்ஸியா என்று சொன்ன ஆண்டவர் சொல்கிறார், மெஸ்ஸியா என்றால் துன்பங்கள் பட, துயரங்கள் பட, சிரமங்கள் பட, சிலுவை பட, கொலை செய்யப்பட, மூன்றாம் நாள் உயிர்க்கப்பட. உடனடியாக ராயப்பர் ஐயோ அதெல்லாம் வேண்டாம் என்கிறார். அப்போதான் ஆண்டவர் சொல்கிறார், கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதனுக்கு ஏற்றவை பற்றி எண்ணுகிறாய். அப்படி என்றால் இயேசு யார் என்றால் is a suffering servant, துன்புறும் ஊழியன். எசாயாவுடைய அற்புதமான இறைவாக்கு, துன்புறும் ஊழியன். ஆக இயேசு என்றால் துன்பம் தான். அப்ப கிறிஸ்துவம் என்றால் சஃபரிங் தான். கிறிஸ்துவ வாழ்வு என்றால் துன்பம் துயரம் தான். சிரமங்களின்றி சிகரத்தை தொட முடியாது, சிலுவையின்றி சிம்மாசனத்தை ஏற முடியாது. ஆக கிறிஸ்துவம் என்றால் யார்? கிறிஸ்து யார் என்று தெரிந்தால்தான் கிறிஸ்துவம் யார் என்று தெரியும். ஆகவே நாம் கிறிஸ்துவை சரியாக புரிந்து வைத்திருக்கிறோமா, கிறிஸ்துவத்தை வாழ்ந்து காட்டுகிறோமாக. சிரமங்கள் என்று சிகரத்தை தொட முடியாது. கடவுளுக்கு ஏற்றவை பற்றி நாம் எண்ணுகின்ற மனிதர்களாய் மக்களாக, கடவுளுக்கு ஏற்றவை என்றால் அன்றாடம் சவால்கள், அன்றாடம் சறுக்கல்கள், அன்றாடம் துன்பங்கள், துயரங்கள், இவற்றின் மத்தியில் தான் வாழ்ந்து காட்டாக இயேசு யார் என்று புரிந்து கொள்ள, அது மெஸ்ஸியா என்றால், அந்த மெஸ்ஸியா என்றால் துன்பம் துயரம், இவற்றின் வழியாக தான் பண்பட பக்குவப்பட என பல சிந்தனைகள் உள்ளுக்குள்ளாக நாம் தேட முயற்சிப்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.